Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம டாபிக் டெஸ்ட் செவனுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் reasoning டாபிக் என்ன கேட்டிருந்தது? data interpretation. இதில் பத்து கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஆல்ரெடி ஆப்டிடியூட்லேருந்து மென்சுரேஷன் டூ டி கான்செப்டில் பதினஞ்சு கொஸ்டின் கேட்டிருந்தது. அதற்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்த்துட்டோம். பார்ட் ஒன் பார்க்காதவங்க, அதாவது டாபிக் டெஸ்ட்டு செவனில் பார்ட் ஒன் பார்க்காதவங்க தெளிவாக நீங்கள் அதை பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினுமே சின்ன சின்ன ட்விஸ்ட் இருக்கும். ஸோ அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ data interpretation இதில் நம்ம பத்து கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதற்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இந்த டேட்டா இன்டர்பிரிட்டேஷனுங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம ஆப்டிடியூடில் பர்சன்டேஜ், டிகிரி கான்செப்ட், ரேஷியோ இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது எல்லாமே கலந்து இங்கே கொஸ்டின் இருக்கும். ஒரு பிக்சர் மாதிரி இந்த மாதிரி கான்செப்டில் கொஸ்டின் கொடுத்துருவாங்க. இதுக்கு நம்ம அவங்க என்ன டேட்டாஸ் கொடுத்துருக்காங்கிறதையும் நம்ம தெளிவாக நோட் பண்ணிக்கணும். அடுத்து அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கவனம் பார்த்து அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இதையும் நல்லா ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். இந்த பத்து கொஸ்டின் பார்த்தாலும் நல்லா தெளிவாக உங்களால் புரிஞ்சுக்க முடியும். பாருங்கள், இங்கே ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த எளிவட்ட விளக்க படத்திலிருந்து மாணவர்கள் முதல் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களது விழுக்காடு என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த சர்க்கிள் கான்செப்டில் என்ன கொடுத்துருக்காங்க? டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வகுப்பு தேர்ச்சி, தேர்ச்சி பெறாதவர்கள் மூன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களே. அப்போ அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? மூன்றாம் சாரி முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவங்களோட விழுக்காடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? டிகிரி கான்செப்ட் கொடுத்துருக்காங்கல்ல. அப்போது நம்ம என்ன பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். இப்போ ஒரு வட்டம் அப்படிங்கிறது மொத்தத்துக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி. ஓகேவா? அப்போது இங்கே அந்த டிகிரியையும் விழுக்காடையும் தான் நம்ம கம்பேர் பண்ணணும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முந்நூற்றி அறுபது டிகிரிங்கிறது நூறு சதவீதம். என்ன கொடுத்துருக்காங்க? டிகிரியில் வேல்யூ கொடுத்தாங்க. விழுக்காடில் கேள்வி கேட்டதுனால மொத்தத்துக்கு இருக்க அந்த டிகிரி மொத்த பர்சன்டேஜுக்கு சமம். அப்போ முந்நூற்றி அறுபது டிகிரி நூறு சதவீதம் அப்படின்னா அவங்க கேட்டிருக்கிறது என்ன? முதல் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களோட விழுக்காடு தானே. முதல் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களை எத்தனை? தொண்ணூறு சதவீதமாக, தொண்ணூறு டிகிரியா? அப்போது தொண்ணூறு டிகிரி எத்தனை சதவீதம்? சிம்பிளாக இந்த பாக்ஸ் மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இங்கே ஜீரோ, இந்த ஜீரோ அடித்து கொடுத்தலாம். ஓர் ஒம்பது ஒம்பது, நாலு ஒம்பது முப்பத்தாறு, ஒரு நாலு நாலு, இருபத்தஞ்சு நாலா நூறு. ஓகேவா? ஸோ ஹரிசாண்டலாக இருக்கிறதையும் சிம்ப்ளை பண்ணலாம், வெர்டிக்கலாக இருக்கிறதையும் சிம்ப்ளை பண்ணலாம். மற்றபடி இங்கே எல்லாமே சிம்ப்ளை பண்ணால் ஜஸ்ட்டு கிராஸ் மல்டி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? இருபத்தி அஞ்சு. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த பாக்ஸ் மெத்தடெல்லாம் நம்ம நிறைய கான்செப்ட் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். Time and work, percentage, profit and loss இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இங்கே திரு ராமின் மாத வருமானம் ரூபாய் இருபத்தி நாலாயிரம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ ராமின் மாத வருமானம் இருபத்தி நாலாயிரம் பின்வரும் வழியில் செலவிடுகிறார். ஓகே, ஸோ அவர் என்னென்னலாம் செலவு பண்ணுறாரு அப்படின்ட்டு இங்கே ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்க. அவர் சேமிப்பை காட்டிலும் உணவுக்காக எத்தனை சதவீதம் அதிகம் செலவிடுகிறார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எதை அதை கம்பேர் பண்ணியிருக்காங்க? சேமிப்பை காட்டிலும் உணவுக்காக எத்தனை சதவீதம் அதிகம் செலவிடுகிறார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவரோட மாத வருமானம் இருபத்தி நாலாயிரம் ரூபான்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா நூறு சதவீதமாக எடுத்துக்கணும். ஓகே, ஸோ அவங்க கொடுத்துருக்க அந்த மொத்த மாத வருமானத்தை நம்ம என்ன பண்ணணும்னா இருபது நூறு சதவீதம் எடுத்துக்கணும். இப்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். என்ன அப்படின்னா இங்கே அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்கல்ல, எதை காட்டிலும்? சேமிப்பை காட்டிலுமா? சேமிப்பு எவ்வளவு? நாலாயிரத்தி ஐநூறு. இன்கேஸ் கிளியராக தெரியாதவங்க நான் வாய்ஸ் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சேவிங்ஸ்க்கு நாலாயிரத்தி ஐநூறு, உணவுக்கு எவ்வளவு? ஃபுட்டுக்கு ஆறாயிரம் ரூபா. ஓகேவா? இப்போது நம்ம இந்த நாலாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் இதில் அவர் எவ்வளவு அதிகம் செலவிடார் அப்படின்னு தானே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ நாலாயிரத்தி ஐநூறுக்கும் ஆறாயிரக்கும் வித்தியாசம் எவ்வளவு? ஜஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா டைரெக்டாக இந்த ஆயிரத்தி ஐநூறு எத்தனை சதவீதங்கிறத கண்டுபிடிச்சாவே போதுமானது. புரியுதுங்களா? நம்ம டைமில் வேஸ்ட் பண்ணணுங்க அவசியம் இல்லை. இதை ஒன்றை மட்டும் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கொடுத்துருக்க டேட்டா என்ன, அவங்க வந்து உணவுக்காக எவ்வளோ சதவீதம் செலவு பண்ணுறாருன்னா ஆறாயிரத்தோட பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கலாம். இதே இது சேமிக்கா சேமிப்புக்காக எவ்வளோ சதவீதம் செலவு பண்ணுறாருன்னா சேமிப்போட அந்த நாலாயிரத்தி ஐநூறு எத்தனை சதவீதங்க நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆனால் அவர் எவ்வளவு சதவீதம் அதிகம் செலவிடுகிறார் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா இதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து இப்போ சேமிப்புக்கு நாலாயிரத்தி ஐநூறு அப்படின்னா உணவுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு ஆறாயிரரூவா உணவுக்காக செலவு பண்ணுறாரு. இதுதான் கான்செப்ட். இப்போ எப்பயும் போல் பாக்ஸ் கான்செப்ட் வந்துருச்சா? இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம்? இப்போ நீங்கள் இந்த ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவையும் கேன்சல் பண்ணாலும் ஓகே. அடுத்து இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவையும் கேன்சல் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது மூணால் சிம்ப்ளை பண்ணோம்னா இங்கே எட்டு மூணா இருபத்தி நாலு, இங்கே ஐ மூணா ஓகே. ஸோ அப்போ ஐம்பதுங்கிறதானே இருக்கும். இப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா எட்டையும் எக்ஸையும் மல்டிபிள் பண்ணுவீங்க, ஐம்பதுங்கிறத அடுத்து நோட் பண்ணுவீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எயிட் எக்ஸோட வேல்யூ ஐம்பதுன்னு இருந்துச்சுன்னா எக்ஸோட வேல்யூ என்ன? அப்போ ஐம்பது பை எட்டு. ஓகேவா? இப்போ பாருங்கள், ஒரு எட்டு எட்டு, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு. ஓகே, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு. இப்போ நீங்கள் ஆப்ஷன் கவனிங்களே, ஆறுன்னு வந்திருக்கிறது ஆப்ஷன் பியில் மட்டும்தான், ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. அப்போ இதுதான் அதற்கான ஆன்சர். நீங்கள் முழுசாக சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா இப்போ நாற்பத்தெட்டு போனுச்சுன்னா பேலன்ஸ் ரெண்டு, இருபது அப்படிங்கிற போது ஒரு ஜீரோ சேர்த்து வைக்கும்போது புள்ளி வைப்போம். இருபதில் எத்தனை எட்டு இருக்குது? ரெண்டு தான் இருக்குது. பதினாறு, மீதி எவ்வளோ? நாலு. அப்போ ஜீரோ சேர்க்கும் நாற்பது சேர்த்தோம்னா ஐநா ஐஎட்டா நாற்பது. அப்போ ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கொடுத்துருக்க டேட்டாவையும் கரெக்டாக நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்ட பின்னாடி நம்ம சிம்ப்ளை பண்ணுறதும் கவனமாக நம்ம பார்த்துக்கணும்.
புரிஞ்சுங்களா? ஓகே. இப்போ நீங்கள் இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிவிட்டு கூட இந்த மாதிரி நீங்கள் சிம்ப்ளை பண்ணிக்கலாம், அது உங்களோட கன்வீனியன்ட். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். பின்வரும் உள்ளன, அதில் கல்வி செலவுக்கான மையக்கோண அளவை காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன மையக்கோண அளவு? இப்போ அவங்க எல்லாமே பார்த்தோம்னா கொடுத்துருக்க டேட்டாலாம் அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க, ரூபாயில் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆப்ஷன்லலாம் எல்லாமே டிகிரியில் இருக்குது. நாற்பத்தெட்டு டிகிரி, இருபத்தி நாலு, முப்பது, நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், டிகிரி கான்செப்ட் கொடுத்தாங்கன்னா மொத்தத்துக்கு முந்நூற்றி அறுபது டிகிரின்னு நம்ம எடுப்போம். இந்த வேல்யூ மொத்த அமௌண்ட்டோட வேல்யூ. அப்போ எல்லா அமௌண்ட்டையும் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி பாருங்கள். இப்போ நாலாயிரத்தி எட்நூறு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி நானூறு ஆறாயிரம், ஏழாயிரத்தி இரநூறுன்னு வருமா? ஸோ ஆட் பண்ணுறது கரெக்டாக ஆட் பண்ணிடணும். ஏழாயிரத்தி இரநூறு, ஏழாயிரத்தி இரநூறுல நீங்கள் ஆயிரத்தி அறநூறு ஆட் பண்ணால் எட்டாயிரத்தி எட்நூறு. ஓகேங்களா? எட்டாயிரத்தி எட்நூறு. அதில் நீங்கள் எட்நூறு ஆட் பண்ணணும். நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணாலும் ஓகே, இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணாலும் ஓகே. எட்டாயிரத்தி எட்நூறில் எட்நூறுனா ஒன்பதாயிரத்தி அறநூறு, ஒன்பதாயிரத்தி அறநூறு, இது ஒரு ஆயிரம், பத்தாயிரத்தி அறநூறு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி நானூறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆயிரத்தி நானூறு. அப்போ இங்கே பன்னெண்டாயிரம். ஓகேங்களா? ஸோ அப்போ பன்னெண்டாயிரம் தான் இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி. இதிலிருந்து அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? கல்வி செலவுக்கு, கல்விக்கு எவ்வளவு செலவு பண்ணுறாரு? எட்நூறுரூவா செலவு பண்ணுறாரு. அப்போது எட்நூறுவாங்கிறது எத்தனை டிகிரி? இதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ எப்பயும் போல் பாக்ஸ் மெத்தட் தான் வருது. இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணால் இப்போ இந்த ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவும் கேன்சல் பண்ணலாம், இந்த ஒரு ஜீரோவும் இந்த ஒரு ஜீரோவும் கேன்சல் பண்ணலாம். அடுத்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, மூணு பன்னெண்டா முப்பத்தி ஆறு. ஓகே, இன்னி நம்ம மல்டிபிள் தான் நம்ம பண்ணுவோம். எதை? மூணையும் எட்டையும் கிராஸ் மல்டிபிள் இருக்கா? அப்போது மூவட்டா இருபத்தி நாலு, எக்ஸோட வேல்யூ இருபத்தி நாலு டிகிரி. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அவங்க என்ன மாதிரி டேட்டா கொடுத்துருக்காங்க, கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து நம்ம டிகிரியாக பர்சன்டேஜாக அதை ஈக்குவேட் பண்ணிக்கணும். ஒருவேளை டிகிரி கான்செப்டாக இருந்தால் முந்நூற்றி அறுபது டிகிரியோட கம்பேர் பண்ணணும், பர்சன்டேஜாக இருந்தால் நூறு டிகிரியோட கம்பேர் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ ஒவ்வொன்றையும் நல்லா தெளிவாக பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்க அப்படின்னா எப்பயும் போல் நம்ம பார்க்குற அந்த பாக்ஸ் மெத்தட் தான் அதிகமாக நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சம்ஸையும் நல்லா தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இதையும் நல்லா நோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பத்தொன்பதாவது கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். என்னன்னு பாருங்கள். வரைபடத்தை கவனமாக ஆராய்ந்து விடையளி. மூன்று வாரங்களும் ஏறி வரும் பொருள் என்ன? இப்போ ஏபிசி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஒரு எம்டி பாக்ஸ் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, இது ஏ வேல்யூ. ஆக்சுவலாக மூணு வாரமே ஏறி வரும் அப்படின்னா மூணு வாரம்லேயும் கிராஃப் இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். இப்போ இந்த க்ரீன் கலர் மட்டும் பாருங்கள், மூணு வாரமே இன்க்ரீஸ் ஆகிருக்கா? அப்போ ஏ வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. ஆப்ஷன் கவனிச்சா ஒன்று மட்டும் கொடுக்கல, ஏவா ஏ மற்றும் பியா சியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம அடுத்ததையும் பார்க்கணும். இப்போ பி நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா வேறு கலர் நோட் பண்ணுறேன். பி இங்கே நோட் பண்ணிங்கன்னா இங்கே இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஆனால் இங்கே டிக்ரீஸ் ஆகிருக்கு, குறைஞ்சிருக்கா? அப்போது பி இல்லை. ஓகே, இப்போ அடுத்த சி கவனிங்க. சி கவனிச்சிங்கன்னா இங்கே ஆரம்பத்தில் சி இங்கே வேல்யூ, அதுக்கப்புறம் இதை விட கொஞ்சம் அதிகமாகிருக்கு, இதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்தது இதை விட இங்கே மூணாவது டைம் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ சி இன்க்ரீஸ் ஆகுது, ஏ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போது ஏ மற்றும் சி தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் பாருங்கள், ஏ மற்றும் சிங்கிறதுக்கு பதிலாக சி மற்றும் ஏன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இதுதான் அதற்கான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இருபதாவது கொஸ்டின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட பை வரைபடத்தில் A B C D E மற்றும் எஃப் என்பன ஒரு நகரில் உள்ள பள்ளிகளை குறிக்கும். அப்பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களின் மா எண்ணிக்கை ஆய பதினாறாயிரம் எனில் பி is to D வீதத்திற்கு சமமான வீதம் கொண்ட இரு பள்ளிகள் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு இந்த பதினாறாயிரங்கிறதே தேவையே இல்லை. பி is to டிக்கு சமமான வீதம் தானே கேட்டிருக்காங்க. First B is to D என்ன வீதம்ங்கிறத பாருங்கள். பிங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்? பன்னெண்டு பர்சன்டேஜா? ஸோ பன்னெண்டு நோட் பண்ணிடுறேன். அடுத்து டி எவ்வளோ பர்சன்டேஜ்? இருபது பர்சன்டேஜ், இருபது நோட் பண்ணுறேன். இதை சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? நாலால் சிம்ப்ளை பண்ணால் முன்னாங்கா பன்னெண்டு, ஐநாங்கா இருபது, மூணு is to அஞ்சு தானே இந்த பி is to டியோட வேல்யூ. இப்போ இதுக்கு ச சமமாக இருக்கிறத நீங்கள் ஒவ்வொன்றையும் செக் பண்ண அவசியமே இல்லை. ஆப் ஆப்ஷனில் என்ன கேள்வி இருக்கோ அதை ரெண்டை மட்டும் செக் பண்ணாலே போதும். இப்போ எஃப் மற்றும் சியா, எஃபோட பர்சன்டேஜ் என்ன? பதினஞ்சு பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ கிளியராக தெரில அப்படின்னா கொஞ்சம் வாய்ஸ் கவனிச்சுக்கோங்க. அடுத்து சியோட வேல்யூ இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். இப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், இது ரெண்டுக்கும் ரேஷியோ பாருங்கள். அஞ்சால் அடிச்சு கொடுத்தா மூணு வருது, அடுத்து அஞ்சு வருது. அப்போ பி is to D மாதிரியே இதுவும் வந்து மூணு is to அஞ்சு தானே கிடைக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் மற்ற மூணு ஆப்ஷனை நீங்கள் செக் பண்ணவே இல்லை. ஒரு கொஸ்டினுக்கு ஒரே ஒரு ஆன்சர் தான் கரெக்டாக வரும். நீங்கள் மற்றதை செக் பண்ணாலுமே கூட வராது. இப்போது எஃப் is to சியோட வேல்யூ இந்த வேல்யூ, அப்போ சி is to F அப்படின்னா இது அப்படியே மூணு is to அஞ்சுக்கு போகலாம், அஞ்சு is to மூணு தானே இருக்கும். அப்போ இதுக்கு சேமாக இல்லை இல்லை, அப்போ ஆப்ஷன் பி வராது. அதே போல் எஃப் is to டின்னு இருக்குது. எஃபோட வேல்யூ என்ன? பதினஞ்சு. டியோட வேல்யூ என்ன? இருபது. இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அஞ்சால் அடிச்சு கொடுத்தா மூணு is to நாலுன்னு தான் கிடைக்கும். அப்போ இதுவும் வராது. இப்போ இங்கே பாருங்கள், F D is to F. அப்போ இப்போ நம்ம பார்த்த ஆப்ஷன் சியில் பார்த்தது அப்படியே ஆப்போசிட் தானே. மூணு is to நாலுனா நாலு is to மூணு தான் வரும். அப்போ இதுவும் வராது. ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும், ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம்? ஸோ ஸ்மார்ட்டாக நீங்கள் அதாவது கொஸ்டினை பார்த்து நம்ம பயப்படணும் அவசியமே இல்லை. அவங்க ஈஸியாக தான் கேட்டிருப்பாங்க.
நம்ம இந்த ட்ரிக்கெலாம் நல்லா நிதானமாக பார்க்கும்போதே இவ்வளோதான், இதுதான் மேட்சாக இருக்குது அப்படின்னு நம்ம அடித்து சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இங்கே ஒரு சார்ட் கொடுத்துருந்து கீழே உள்ள செவ்வக பட்டை வரைபடத்தை பயன்படுத்தி கேட்கப்படும் வினாவிற்கு விடையளிக்கவும். ஒரு நிறுவனத்தின் உர உற்பத்தி பத்தாயிரம் டன்களில் ஆண்டு வாரியாக அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க என்ன கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு உர உற்பத்தியில் குறைவானதன் சதவீதம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அதில் அறுபது, இங்கே அறுபது மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா இது என்னது, சதவீதம் தானே. அப்போ அறுபது சதவீதம். அடுத்தது அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அடுத்த வருஷம் கேட்குறாங்க, நாற்பத்தஞ்சுன்னு குறைஞ்சிருச்சா? ஓகே, அப்போது அறுபதுக்கும் நாற்பத்தஞ்சுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன, பதினஞ்சு சதவீதம். இதில் வந்து பதினஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா உடனே பதினஞ்சுன்னு நீங்கள் ஆப்ஷனை தேடக்கூடாது. இது ஆக்சுவலாக என்ன அப்படின்னா எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு எவ்வளோ, அறுபதா? அப்போ அறுபதுலேருந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு, பதினஞ்சு குறைஞ்சி நாற்பத்தஞ்சில் வந்து நிற்கிது. ஓகேவா? அப்போ இந்த பதினஞ்சு குறைஞ்சதுக்கான சதவீதம் என்ன அப்படின்னா இன்ட்டு ஹண்ட்ரட்னு போடணும். சார் இங்கேயே சதவீதம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்டு இதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இங்கே பதினஞ்சுங்கிற வேல்யூ இருக்குது, மொத்தம் அறுபதுலேருந்து பதினஞ்சு குறைஞ்சு நாற்பத்தஞ்சா வந்திருக்குல்ல, அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு, பதினஞ்சு குறைஞ்சிருக்கா? அது எத்தனை சதவீதங்கிறத நீங்கள் அறுபதுலேருந்து கம்பேர் பண்ணணும். நூறுலேருந்து கம்பேர் பண்ணால் பதினஞ்சு தான், ஆனால் அறுபதுலேருந்து கம்பேர் பண்ணும்போது மாற்றம் இருக்கும், அதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போது பதினஞ்சு பை அறுபது இன்ட்டு ஹண்ட்ரட், ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாலு பதினஞ்சா அறுபது. நெக்ஸ்ட்டு ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சு நாளாக நூறு. அப்போ இருபத்தஞ்சு சதவீதம் வந்து இங்கே குறைஞ்சிருக்கு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கொடுத்துருக்க டேட்டாவை நல்லா கவனிக்கணும், அதில் அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறத புரிஞ்சு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இங்கே கீழே கொடுக்கப்பட்டுள்ள வட்ட வரைபடமானது ஒரு குடும்பத்தார் உணவு, உடை, வாடகை, இதர செலவுகள் மற்றும் சேமிப்புக்கு செலவு செய்வதை குறிப்பிடுகிறது. அடுத்து அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். குடும்பத்தின் வருட வருமானம் அறுபதாயிரம் எனில் சேமிப்போட தொகை என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே தொகையும் கேள்வி கேட்டிருக்காங்கன்னா அப்போ கொடுத்துருக்க டேட்டாவில் பாருங்கள், டிகிரின்னு கொடுத்துருப்பாங்க, எல்லாமே டிகிரின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ சேமிப்போட தொகைனா சேமிப்போட டிகிரியையும் கொடுக்கல, கொடுக்காம சேமிப்போட தொகையை கேட்குறாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த சேமிப்போட டிகிரி என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ ஒரு வட்டம்னு இருந்தாவே மொத்தத்துக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி இருக்கும். இப்போ ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு முந்நூற்றி அறுபதோட மைனஸ் பண்ணுங்கள், அந்த சேமிப்போட டிகிரி கிடச்சிரும். இப்போ பாருங்களேன், மூணு எழுபத்தி ரெண்டு இருக்கா? அப்போது மூணு இன்ட்டு எழுபத்தி ரெண்டு அப்படின்னா இரநூத்தி பதினாறு டிகிரி ப்ளஸ் இது ஒரு நூற்றி எட்டு டிகிரி. அப்போ நூற்றி எட்டையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா மொத்தத்துக்கு பதினாலுக்கு நாலு பேலன்ஸ் ஒன்று, இங்கே ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி நாலு. இப்போ மொத்தத்துக்கு முந்நூற்றி அறுபதில் முந்நூற்றி இருபத்தி நாலு போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் முப்பத் சாரி ஆ எஸ் முப்பத்தி ஆறு டிகிரி. ஓகேவா? முப்பத்தி ஆறு டிகிரி தான் சேமிப்புக்கான டிகிரி அளவு. ஓ கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, நல்லா கவனிக்கணும். இங்கே அறுபதாயிரம் மொத்த ஆண்டு வருமானம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இது வந்து டிகிரியோட மொத்த அளவுக்கு நீங்கள் கம்பேர் பண்ணணும். சதவீதம் தான் நூறோட கம்பேர் பண்ணணும். டிகிரியாக இருந்தால் முந்நூற்றி அறுபது. அப்போ முந்நூற்றி அறுபது டிகிரி தான் இந்த அறுபதாயிரம் அப்படின்னா ஜீரோ கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க, நாலு. ஓகேவா? அப்போது முப்பத்தி ஆறு டிகிரி எவ்வளவு? சேமிப்பு வந்து முப்பத்தாறு டிகிரி தானே, இது எவ்வளவு? மறுபடியும் அந்த பாக்ஸ் மெத்தட் கான்செப்டே வந்துருச்சா? இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த வேறு ஒன்றும் இல்லை, இந்த ஒரு ஜீரோ மட்டும் இந்த ஒரு ஜீரோ மட்டும் கேன்சல் ஆகும். ஒரு முப்பத்தாறு முப்பத்தாறு இந்த ஒன்றும் கேன்சல் ஆயிரும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? இந்த ஆறாயிரம் தான். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சிம்பிளாக ஒரே ஸ்டெப்லேயே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். கவனிங்க. என்னிடமுள்ள ஒரு பெட்டியில் மூன்று பச்சை, ஒன்பது நீலம், நாலு மஞ்சள், எட்டு ஆரஞ்சு என இருபத்தி நான்கு வண்ண கனசதுரங்கள் உள்ளன எனில், இப்போ மொத்தம் மூணு கேள்வி கொடுத்து மூணு கேள்விக்கான ஆன்சரையும் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி என்னென்னா ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் கனசதுரங்கள் விகிதம் என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு ஆரஞ்சு, ஆரஞ்சு எத்தனை? எட்டா? ஸோ எட்டு நோட் பண்ணிக்கிறேன். அடுத்து மஞ்சள், மஞ்சள் எத்தனை? மஞ்சள் நாலு. ஓகே, நாலு நோட் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு is to ஒன்றுன்னு வரும். அப்போ மொதல் ஏங்கிற கேள்விக்கு ரெண்டு is to ஒன்று. அப்போ இந்த வரிசையில் நீங்கள் கவனிங்க, ரெண்டு is to ஒன்று ஆப்ஷன் டியில் மட்டும்தான் இருக்குது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் டைம் சேவ் பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணணும். அழகாக ஆப்ஷனில் அவங்க என்ன மாற்றி கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் கவனித்து கரெக்டான ஆப்ஷன் எங்கே வருதோ அதை நீங்கள் நோட் பண்ணிடலாம். நீங்கள் மற்ற கேள்வியில் இப்போ பச்சை நீலம் அதுக்கான விகிதம் என்னன்னு கேட்டாங்கன்னா பச்சை வேல்யூ என்ன? மூணு. ஓகே, ஸோ மூணு நோட் பண்ணிடுவீங்க. அடுத்தது நீலம் வேல்யூ, நீலம் ஒன்பது. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள், ஒன்று is to மூணு அப்படிங்கிற வரும். ஸோ அப்போ இங்கே இருக்கா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் இதற்கான ஆன்சர்லாம் கண்டுபிடிக்கணும். இப்போ அடுத்த கேள்விக்கு ஆன்சர் ப பாருங்கள். ஒரு வண்ணத்தை மற்ற வண்ணங்களோடு ஒப்பிட்டு எத்தனை வீதங்கள் உள்ளன அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா? நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்து ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிற பார்த்து வச்சுக்கோங்க. ஒருவேளை இதே மாதிரி இந்த கொஸ்டின் தனியாக கேட்டாங்க அப்படின்னா கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வண்ணத்தை மற்ற வண்ணங்களோடு ஒப்பிட்டு எத்தனை வீதங்கள் உருவாக்க முடியும் அப்படின்னா சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஓகே, இது நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. மொத்தம் எத்தனை கலர் இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, மொத்தம் நாலு கலர் தானே இருக்குது. ஓகே, நாலு நோட் பண்ணிட்டேன். இப்போது ஒவ்வொரு கலர் மற்ற வண்ணங்களோட ஒப்பிட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ ஒரு கலருங்கிறது மொத்தம் நாலு கலர் இருக்குது, அதில் ஒன்று அப்படிங்கிறது மற்ற மூணோட தானே அதை கம்பேர் பண்ண முடியும். அப்போ இன்ட்டு மூணு, இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கனாவே மொத்தம் எத்தனை வீதம் கிடைக்குங்கிறது ஆன்சர் வந்துடும். நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு ரேஷியோ கிரியேட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே இது இந்த வார்த்தை வீதங்கிறப்பெல்லாம் எத்தனை பாசிபிலிட்டின்னு கேட்பாங்க, இதுவும் அதே பன்னெண்டு பாசிபிலிட்டி இருக்குது.
அந்த மாதிரி ஆன்சர் பண்ணிடலாம். புரிஞ்சுங்களா? ஸோ நல்லா கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் நீங்கள் நல்லா கவனமாக நோட் பண்ண நோட் பண்ண ஈஸியாக உங்களுக்கு மேக்ஸ் மாறும். ஸோ பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டு கொஸ்டின் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அட்டவணையிலிருந்து பதிலளி அப்படின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. கம்பெனி மூணு கம்பெனி ஏபிசி, அதுக்கான வருஷமும் இங்கே அதோட லாப சதவீதம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் கொடுத்துருக்க கவனிங்க, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சி கம்பெனியின் லாபம் ஐந்து கோடி. ஓகே, ஸோ இந்த பாயிண்ட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சி கம்பெனியோட லாபம் அஞ்சு கோடி. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? கம்பெனி பியை ஒப்பிட்டு பார்த்து கம்பெனி சியின் லாப அதிகரிப்பு சதவீதம் எத்தனை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, லாப அதிகரிப்பு சதவீதம் அந்த அமௌண்ட்டாக கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சி கம்பெனி கம்பெனி லாபம் அஞ்சு கோடி சொன்னாங்கல்ல, இதை நீங்கள் நூறு சதவீதமாக எடுத்துக்கணும். நூறு சதவீதங்கிறது அஞ்சு கோடி அப்படின்னா, இப்போது ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி மாடல் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ இந்த இதே வீடியோவில். இப்போ பாருங்கள், சியோட லாபம் ரெண்டாயிரத்தி பதினாறில் எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு. ஓகே, முப்பத்தி அஞ்சு. இப்போது பிஏ ஒப்பிட்டுன்னு சொன்னாங்க, பி வந்து பத்து தான். அப்போ எவ்வளோ அதிகரிச்சிருக்கு? இருபத்தஞ்சு இது அதிகமாக. அப்போ இந்த இருபத்தஞ்சு சதவீதத்தோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சா போதும். So again box method. இப்போ இந்த பாக்ஸ் மெத்தட் நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சா நூறு. இப்போது நான் அதாவது நாலையும் எக்ஸையும் தான் மல்டிபிள் பண்ணுவீங்க. அப்போ ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சுன்னு கிடைக்கும். இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ ஃபைவ் பை ஃபோர். இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணுங்கள். அஞ்சில் ஒரே ஒரு நாலு இருக்குது, பாயிண்ட்டு சேர்த்துக்கலாம், பேலன்ஸ் ஒன்று. அது ஜீரோ சேர்த்த அப்படின்னா பத்து, பத்தில் ரெண்டு நாலு இருக்குது எட்டு, பேலன்ஸ் ரெண்டு இருபதுன்னா அப்போ ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு தானே. ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி தான் இதற்கான ஆன்சர். ஓகே, ஸோ புரிஞ்சுங்களா? ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுக்கும் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கணும். கீழே உள்ள வட்ட விளக்க வரைபடமானது ஒரு நகரத்தின் கல்வியறிவு பெற்ற மற்றும் பெறாத ஆண்கள் மற்றும் பெண்களை குறிக்கிறது. ஓகே, ஸோ இதில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கேள்வியை பாருங்கள். கல்வியறிவு பெற்ற ஆண்களுக்கும் கல்வியறிவு பெ பெற்ற பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம் எத்தனை நபர்கள் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க என்ன சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் நபர்கள் எண்ணிக்கை கேட்குறாங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுவே நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இங்கே பர்சன்டேஜ் கான்செப்ட் அப்படின்னா நூறு சதவீதத்தோட வேல்யூ தான் இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர். ஓகேங்களா? இப்போது அடுத்த ஸ்டெப்பு ரொம்ப சிம்பிளானதான். யார் யாருக்கு வித்தியாசம் கேட்டிருக்காங்க? கல்வியறிவு பெற்ற ஆண்களுக்கும் அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? கல்வி அறிவு பெற்ற ஆண்களோட சதவீதம் என்ன? முப்பத்தஞ்சு சதவீதம். ஓகே, ஸோ முப்பத்தஞ்சு சதவீதம். ஓகே, அடுத்தது கல்வி அறிவு பெற்ற பெண்கள் சதவீதம் என்ன? முப்பத்தி மூணு சதவீதம். முப்பத்தி மூணு சதவீதம். இவங்களோட வித்தியாசம் எத்தனை நபர்கள்னு கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு சதவீதத்தில் வித்தியாசம் எவ்வளவு? ரெண்டு சதவீதம் தானே. அப்போது ரெண்டு சதவீதம், நூறு சதவீதம் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம்னா ரெண்டு சதவீதம் என்னன்னு கண்டுபிடிச்சாவே போதும். இதை மட்டும் நீங்கள் இதை மட்டும் பண்ணாவே போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. பாருங்கள், இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு இருக்குது. இதை நீங்கள் ரெண்டால் மட்டும் மல்டிபிள் பண்ணாவே போதும். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் ஐயாயிரங்கிறது கிடைக்கும். ஸோ அப்போது மொத்தம் அந்த வித்தியாசம் வந்து எத்தனை நபர்கள்? ஐயாயிரம் நபர்கள். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த data interpretation இனிமேல் என்ன கேள்வி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள இந்த டாப்பிக்கில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதே போல் கமெண்ட்ஸ் மூலயமாவும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய வீடியோ உடனே உங்களுக்கு வரும். யூடியூப் அல்காரிதம் அந்த அளவுக்கு உங்களுக்கு உடனே வீடியோ கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பேட்சில் இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதே போல் பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டு இது வரைக்கும் இருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. எட்டு டாபிக் முடிஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் உள்ள டாப்பிக்கை நீங்கள் அட்டன் பண்ணலாம். டே ஒன்றில் இந்த டாபிக் ஒன்றில் இருந்தே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்க முடியும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்டிவாக நேரத்தை பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மேக்ஸ் நல்ல கான்ஃபிடென்ட் வரும். என்னோடய வீடியோ முழுமையாக பயன்படுத்துறவங்களுக்கு மேக்ஸ் நல்லா கான்ஃபிடென்ட் இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த டாபிக் டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணி பார்க்குறவங்க ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் eight nine four zero four seven two zero four zero இதான் என்னோடய GPay number. இதுக்கு நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு இந்த டாபிக் டெஸ்ட்டு ஃபுல் ஃபுல் டெஸ்ட்டோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கிளியராக நான் கொடுக்குறேன். ஒன் பை ஒன்னாக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.